navarathiri திருவிழா.
வழங்குவோர் நம் உரத்த சிந்தனை, தன்னம்பிக்கையூட்டும் தமிழ் மாத இதழ். வாங்கி படியுங்கள் நம் உரத்த சிந்தனை.
நமது உரத்த சிந்தனை டிவியில்
navarathiri சுபராத்திரி.
navarathiri பண்டிகையை முதன் முதலில் ராமர்தான் கொண்டாடியதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரம்ம navarathiri, கிருஷ்ண navarathiri, ரிஷி navarathiri, தேவ navarathiri, பஞ்சகல்ப navarathiri, பாக்கிய navarathiri, போக navarathiri, தாத்பரிய navarathiri, சத்குரு navarathiri, தேவதா navarathiri என்று பல வகை நவராத்திரிகள் உள்ளன. பங்குனி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமையில் தொடங்கும் லலிதா navarathiri, மாசி மாதம் வரும் ராஜ மாதங்கி navarathiri, ஆடியில் வரும் மகா வராகி navarathiri, புரட்டாசியில் வரும் சாரதா தேவி navarathiri ஆகிய நான்கு நவராத்திரிகளையும் பெண்கள் கடைபிடித்தால் அம்பிகையின் அருள் பரிபூரணமாக கிடைக்குமா. தமிழ்நாட்டில் navarathri golu வைக்கப்படுவது போல ஜப்பானிலும் பொம்மை கொலு வைக்கிறார்களாம். நம்மூர் சரஸ்வதி போல அங்கு பென்டென் என்ற தேவதையை வணங்குகிறார்கள். அந்த தேவதையும் சரஸ்வதி வைத்திருப்பது போல் கையில் புத்தகம் வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
Kamala Amba Bhajare Re Manasa Kamala Amba Bhajare Re Manasa Kamala Amba Bhajare Re Manasa Kalpita Maya Karyam Tyajare Kamala Amba Bhajare Re Manasa Kalpita Maya Karyam Tyajare Kamala Amba Bhajare ரே மானச கல்பித மாயா காரியம் த்யஜ ரே கமல அம்பா பஜ ரே ரே மானச கல்பித மாயா காரியம் த்யஜ ரே கமல அம்பா பஜ ரே. கமலா வாணி சே வீத பாஷ்வா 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 கம்பூஜய கிரீவா நததேவா கம்பூஜய கிரீவா நததேவா கமலாபுர சதனா மிருதுகதனா கமனீய ரதனாம் கமலவதனா கமலாபுர சதனா மிருதுகதனா கமனீய ரதனாம் கமலவதனா கமலாபுர சதனா மிருதுகதனா கமனீய ரதனாம் கமலவதனா கமலாபுர சதனா மிருதுகதனா கமனீய ரதனா கமலவதனா கமல அம்பா பஜ ரே மானச கல்பித மாயா காரியம் த்யஜ ரே கமலா அம்பா பஜ ரே.
எண்ணும் எழுத்தும் உன் அருள் நாடவே, சொல்லும் செயலும் உன் புகழ் பாடவே, உனை மறவா மனம் என்றும் பெறவே, அருள்வரம் தருவாயம்மா தேவி, அருள்வரம் தருவாயம்மா. இது சரஸ்வதி தேவியை குறித்து வணங்கி பூஜை செய்யக்கூடிய ஒரு பாடல் வரிகள். சரி, நம்ம navarathiriயை பற்றி பார்க்குறோம். இந்த navarathiri எதனால் வந்ததுங்கிறது எல்லாருக்குமே அநேகமாக தெரிஞ்சிருக்கும். முப்பெரும் தேவியர்கள் இருக்காங்க இல்லையா, அலைமகள், மலைமகள், கலைமகள். இவங்க மூன்று பேரும் சேர்ந்து அதனுடைய அம்சமாக உருவானவள் தான் சக்தி துர்க்கை என்று அழைக்கப்படக்கூடிய நமது துர்க்கை அம்பாள். அந்த துர்க்கையை வேண்டி அனைவரும் வரம் செய்து வரம் பெற்று இந்த துர்கா அஷ்டமி தினத்தை கொண்டாட வேண்டும் பொழுது அதற்கு அடுத்த நாள் வரக்கூடிய தினம்தான் நமக்கு நவமி. ஆகவே அதை சரஸ்வதி பூஜை என்று நாம் கொண்டாடுகிறோம். அந்த சக்தி துர்க்கையானவள் வரத்தின் பிரகாரம் கன்னியாக அவதரித்து அந்த மகிஷாசுரனை அவன் ஏற்றுக்கொண்ட விரும்பி கேட்டபடி அந்த வரத்தின் பிரகாரம் அவனை வதம் செய்து முடித்தாள். அவனை போரிட்டு கொன்றாள். ஒரு கன்னி பெண் தான் என்னை கொல்ல வேண்டும் என்பது அவனுடைய வரம். அதுவே நிறைவேறியது. அதனால தான் இதை கன்னி பெண்கள் குறிப்பாக கொண்டாடணும்னு ஆசைப்பட்டு அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டிலையும் எல்லா விதமான பெண்களும் இதை சிறப்பாக கொண்டாடுவார்கள். அதுலேயும் குறிப்பாக கன்னி பெண்களை பார்த்தோம், அவங்க ஏன் அதிகமாக அதில் ஈடுபடுத்துகிறாங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய நாகரிகம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய பக்தி, இது எல்லாமே அவங்க மனசில் உருவாகணுங்கிறதுக்காகத்தான் அந்த சின்ன குழந்தைய கூட அவங்க அம்பாளாக மனசில் வரிச்சுக்கிட்டு அந்த குழந்தைய கூட சில நேரங்களில் அம்பாளாக வச்சு பூஜை கூட பண்ணுவாங்க. ஒரு மனிதனுக்கு கல்வி என்பது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை குறிப்பதற்காகவே நாம் சரஸ்வதி தேவியை விரும்பி வேண்டி வழிபடுகிறோம். எல்லாருமே ஏற்கனவே சரஸ்வதி சபதம் படம் பார்த்துருப்பீங்க. அந்த சரஸ்வதி சபதத்தில் ஏற்கனவே இந்த முப்பெரும் தெய்வங்களை பற்றிய பாடல் வரிகள் ஒன்று வந்திருக்கு. அந்த வரிகள் என்னங்கிறத இப்போ பார்க்குறோம்.
அந்த பாடல் வரிகளில் கடைசியாக எப்படி முடிச்சிருக்காங்க? மூன்றும் ஓரிடத்தில் இருந்தால் நிகரேது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க, யாரும் எந்த விதத்துலேயும் குறைந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ இல்லை. கல்வி, செல்வம், வீரம் இது மூணுமே வேணும். ஆனால் இதில் குறிப்பாக கல்வி தெய்வத்தை நாம் ஏன் வேண்டி வழிபடுகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கல்விங்கிறது என்ன? கல்விங்கிறது அறிவு. அறிவுங்கிறது எதனால் வரும்? எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து படிக்கிறோமோ, படித்த விஷயங்களை தெரிந்து கொள்கிறோமோ, அதுலேருந்து கிடைக்கக்கூடியது தான் அறிவு. அதனால தான் கல்வியை நாம் கற்கும் பொழுது நமக்கு ஒரு தெளிவான சிந்தனை, அறிவு பிறக்கிறது. அதனால் நமக்கு ஒரு திட்டமிடக்கூடிய எண்ணங்கள் உருவாகுது. எந்த செயலுக்குமே திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கல்வி என்பது ஒரு மனிதனை சிந்திக்க வைத்து, தெளிய வைத்து, அவனுக்கு ஒரு பண்பாட்டை உருவாக்கி அதன் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கை நெறியை முறையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை எடுத்து காட்டுகிறது. அதனால தான் வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு கல்வி முக்கியம்னு வரும்பொழுது இந்த கல்வியால் கிடைக்கக்கூட முக்கியமான மூன்று அம்சங்கள் என்னென்னா திறமை, உழைப்பு, வெற்றி. இது திறமை, உழைப்பு, வெற்றி. ஒரு திறமைன்னு இருக்கும்போது அந்த திறமையை உழைப்பாக பயன்படுத்துகிறோம். அந்த உழைப்பு பண்ணும்பொழுது அந்த உழைப்பு வெளிப்படுத்துகிறதுனால வரக்கூடிய வெற்றி. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது மூணு ஒன்றோட ஒன்று சேர்ந்தது. அதனால தான் கல்வி தெய்வமாகிய சரஸ்வதியை நான் தாயே எனக்கு உன்னை வேண்டி கல்வி கேள்வி அறிவுகளில் நான் சிறந்து வழங்கணும், அதற்கு உண்டான ஆசீர்வாதத்தை தயவு செய்து எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் நீ அளிச்சிட வேண்டும் என்று நம்ம மனசால விரும்பி வேண்டி கேட்டுக்கிறோம். அதுக்காக தொடங்கப்பட்டது தான் இந்த சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி தேவிக்கு எதை எதை வைத்து வணங்க வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நம்ம வீட்டில் பசங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு உண்டான புக்ஸ் இருக்கும், நோட் புக்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுடைய பள்ளி கல்வி புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் அதை வைக்கலாம். அது இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாகனங்கள், வண்டிகள், காரு, பைக்கு, மற்ற விஷயங்கள் இருக்கலாம், அதோட ஆர்சி புக்கை வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பேங்க்கு பாஸ்புக்கு அதை எடுத்து வைக்கலாம். உங்கள் வீட்டினுடைய சொந்த வீட்டினுடைய டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், இதை வைக்கலாம். இது எதை எதையெல்லாம் நீங்கள் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதையெல்லாம் இறைவனுடைய பூஜைக்கு நீங்கள் எதை வேணும்னாலும் வைக்கலாம். காரணம் என்னென்னா எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துருக்கக்கூடியதே அந்த கடவுள் தானே. அப்பேற்பட்ட கல்வியை கொடுத்த கடவுள் உங்களுக்கு எது போகணுன்னு அவருக்கு தெரியாதா? நம்ம கேட்டு அவர் கொடுக்க வேண்டாம். நாம் எதற்கு தகுதியானவர் என்பதை இறைவன் அறிவான். அதனால தான் அந்த சரஸ்வதி தேவியை இந்த மாதிரி பொருட்களை வச்சு நாம் வழிபாடு செய்து அதை அவருக்கு செலுத்தும் பொழுது அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பது உங்களுக்கு போக போக நன்றாகவே புரியும்.
நாங்கள் இருந்த இடத்துல வந்து ஒரு ஐம்பது வீடு பக்கம் சிட்டிக்குள்ளே தான் இருந்தோம். ஆனால் அங்கே வந்து தேர்ந்தெடுத்து ஒரு மூணு வீட்டில் தான் வந்து கொலு வச்சுருப்பாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க, மூணாவது நாலாவது அஞ்சாவது படிக்கிறவங்க ஒரு ஆறாயிரம் பேர் வந்து செட்டாக சேர்ந்துருவோம். அப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு பாட்டு பாடிக்கிட்டு போவோம். பொம்மை கொலு வீட்டம்மா உங்கள் வீட்டில் என்னம்மா, உப்பில்லாத சுண்டலா, ஊசி போன சுண்டலா, அவியாத சுண்டலா, அழுகி போன வாழையான்னு இன்னும் நிறைய அது அந்த மாமிங்க செய்கிற ஸ்வீட்டு இதெல்லாம் கேலி பண்ணுற மாதிரி கூட்டமாக சேர்ந்து பிள்ளைங்கள்லாம் கத்திக்கிட்டே அவங்க வீட்டுக்குள்ளே நுழைவோம். அது ரொம்பவும் எங்களுக்கெல்லாம் சிரிப்பாக இருக்கும், மற்றவங்களும் ரசிப்பாங்க. அப்போ அது வந்து நாங்கள் வந்து வெறும் பக்தி பாட்டு மட்டும் குழந்தைங்க பாடணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்தோம்னா என்ன பாட்டு வேணாலும் பாடுங்க, டான்ஸ் ஆடுங்கம்பாங்க. ரொம்ப கலகலப்பாக ஆக்கிடுவோம் அந்த இடத்த. அப்புறம் அடுத்த வீட்டுக்கு ஓடுவோம். இப்படி அந்த இது ரொம்ப கொண்டாடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நாங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த கொலுவை நாங்கள் கொண்டாடினோம். அந்த சின்ன வயசு அனுபவம் வந்து இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு வந்து கிடைக்குமான்னு எனக்கு தெரியல.
அந்த காலத்துல வந்து பாட்டி தா அவங்கெல்லாம் இருந்தப்போ பா வயசானவங்க கொண்டாடுற அஹ், navarathiri யை விட இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு மாடரேட்டாகவும் அதே சமயம் நிறைய சோஷியல் மீடியா அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால ஈஸியா எல்லாருக்கும் அப்ரோச் ஆகுது. அதோட நம்மளோட அஹ், நிறைய இலக்கியங்களை பேஸ் பண்ணியும் பண்றாங்க. எம் எஸ் சுப்புலட்சுமி பத்தி ஒரு தீமேட்டிக், சோழர் காலங்கள் பத்தி ஒரு தீமேட்டிக் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் கான்ஸ்டப் கான்செப்டுவல் navarathiri யை கொண்டாடும் போது நம்ம இன்றைய தலைமுறைகளுக்கு நம்மளோட பழைய காலத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் தெரிவிக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட இமேஜினேஷன் அண்ட் அவங்களோட கிரியேட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ற மாதிரி அவங்க பார்க்கு, ஏர்போர்ட் இந்த மாதிரியான கிரியேட்டிவிட்டியா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற க கல்ச்சர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்கன்னு கூட நம்மளுக்கு தெரியறதில்ல. இந்த மாதிரி கொலு வைக்கும்போது நெய்பர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் வரும்போது நம்மளோட இப்போ எல்லாருக்கும் சிங்கிள் சைல்டாக இருக்காங்க. சிங்கிள் சைல்டுக்கு நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் யாருன்னே தெரியல அப்படின்ற பட்சத்தில் இப்போ இந்த கொலு வந்து எல்லாரையும் ஆல் டுகெதராக ஒன்னா கெட் டுகெதர் மாதிரி பண்ணி எல்லாரையும் ஒன்று சேர்க்குது. Dubai, America, Singapore, Malaysia, Canada அப்படின்னு நம்ம தமிழர்கள் இல்லாத இடமே இல்லை. இந்த சோஷியல் மீடியா வந்தால ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அந்த மாதிரி வந்ததுனாலையும் நம்மளோட மக்கள் அங்க இருக்கிறதுனாலையும் நம்மளோட கல்ச்சரை கொண்டு போறாங்க. நம்மளோட இன்றைய தலைமுறைகள் இந்த கொலு கான்செப்ட் மூலம் நம்மளோட கல்ச்சர், நம்ம ஹெரிட்டேஜ் எல்லாத்தையும் எல்லா நாடுகள்லையும் பரப்புறாங்க.
வர்ச்சுவல் ரியாலிட்டி கொலு அப்படின்னு சொல்கிறாங்க. கொலு ஒன்றும் கிடையாது, அதுக்கான ஒரு கேட்ஜெட் மாதிரி கண்ணாடியில் மாட்டிக்க வேண்டியது. பார்த்தாக்கா அந்த கொலு எப்படி இருக்குன்னு தெரியும், நம்ம தொட்டு கூட பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கொலு ஆன் லீஸ் அப்படின்னு ஒருத்தன் கொண்டு வந்திருக்கான். இது மிகப்பெரிய வெற்றியை வருங்காலத்தில் அடைய போகிறது. இந்த கொலு ஆன் லீஸ் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு அஞ்சு படி வேணுமா ஏழு படி வேணுமா உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அவனே கொடுத்துருவான்.
நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம கொடுத்துடணும். அந்த படியை கொண்டு வந்து நம்ம வீட்டில் கட்டிட்டு பொம்மைகளும் அவங்களே வச்சுருவாங்க. கொலு முடிஞ்ச உடனே திருப்பி அவங்களே பேக் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. ஸோ நமக்கு எந்த சிரமங்களும் கிடையாது. அந்த படியை கட்டணும், பொம்மையை எடுத்து மேலே வைக்கணும், இதெல்லாம் கிடையவே கிடையாது. அதை மாதிரி இருக்கும் பொழுது இந்த சுண்டல்களுமே ஸ்விக்கியில் போகக்கூடிய நிலைமை வரும். கொலு வந்து வர்ச்சுவலாக பார்ப்பாங்க, கொலுவை லீஸில் எடுக்க போகிறாங்க. பல ரூபங்களில் மாறும். ஆனால் மாறாத ஒரு விஷயம் என்னவென்றால் நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம், அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதை செய்வாங்க. நாமும் இந்த பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் இன்றாக இருந்தாலும் சரி, நாளையாக இருந்தாலும் சரி, நாம் விட்டு கொடுக்காமல் ஏதோ ஒரு வகையிலே அதை கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும்.
Shri Parvati Parameshwarau Vande. Chidbimbo Leela Vigraho Mama Bhishta Siddhaye Shri Parvati Parameshwarau Vande. Chidbimbo Leela Vigraho Mama Bhishta Siddhaye Shri Parvati Parameshwarau Vande. Chidbimbo Leela Vigraho Mama Bhishta Siddhaye Shri Parvati Parameshwarau Vande. Apada Mastaka Alankaro Apada Mastaka Alankaro Adi Madhyanta Rahita பாத மஸ்தக அலங்காரோ ஆதி மத்யாந்த ரஹித ஆகாரோ சோபன மார்க முக்யாதாரோ சோபன மார்க முக்யாதாரோ சுக பிரதோ கந்தர சதாரோ சோபன மார்க முக்யாதாரோ சுக பிரதோ கந்தர சதாரோ. லோபமுத்ரே சர்ச்சித சரணோ லோபமோஹதிவாரணகரணோ லோபமுத்ரே சர்ச்சித சரணோ லோபமோஹதிவாரணகரணோ பாபாபஹ பண்டிததர குரு குக சரணோ பயஹரணோ பவதரணோ பாபாபஹ பண்டிததர குரு குக சரணோ பயஹரணோ பவதரணோ ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரோ வந்தே.
என்னைக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த தொழில் இந்த வருடம் என்னையும் என்னை சேர்ந்த என்னுடைய தொழிலாளர்களின் குடும்பத்தையும் கண்டிப்பாக வளமாகவும் நலமாகவும் வாழ வைக்கும் என்ற எண்ணத்தோடு தான் அந்த தொழிலை நிறுவிய முதலாளிகள் பிரார்த்தனை செய்வார்கள்.
சங்கர பூஜித சாரதே ஸ்ருங்க நிவாசினி சாரதே ஸ்ருங்க நிவாசினி சாரதே
முன்னாடி காலத்தில் என்னென்னா பிளாஸ்டிக் இல்லாத ஒரு அழகான காலம்னு கூட சொல்லுவோம். ஒரு பேப்பரில் வச்சு கொடுக்குற ஒரு பழக்கம், இல்லாட்டா வாழை இலையில வச்சு கொடுப்பாங்க.
சிலருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள்ல அவங்க தனிமையா அவங்களுக்குன்னு பிடிச்ச விழாக்களை வந்து ரொம்ப அழகா கொண்டாடுவாங்க. அதுல navarathiri ஒண்ணு ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு விஷயம்.
நாளை navarathiri என்பது இன்னும் சிறப்பாக பீடுநடை போடும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
தேவி சரஸ்வதி அன்னையே.
நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.
navarathiri திருவிழா.
வழங்கியோர் நம் உரத்த சிந்தனை, தன்னம்பிக்கையூட்டும் தமிழ் மாத இதழ். வாங்கி படியுங்கள் நம் உரத்த சிந்தனை.